நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் மிக மிக முக்கியமான அவசியமான ஒரு தகவலை தான் நாம் பார்க்குறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த தகவலை வந்து ஷேர் பண்ணிடுங்க, சரிங்களா? நம்ம என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னா, tnpsc பற்றிய அறிவிப்பு பற்றிய ஒரு முக்கியமான தகவலை தான் பார்க்க போகிறோம். 2023க்கான கால அட்டவணையில், TNPSCயோட கால அட்டவணையில் 13,000 காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான வாய்ப்பு மிக அதிகமாக உள்ளது. பெரும்பாலான வட்டாரங்கள் உறுதிப்பட தெரிவிக்கின்றன, சரிங்களா? கண்டிப்பாக வரக்கூடிய 2023ல் அரசு வேலை நீங்கள் வந்து பெறணும்னா இன்றையிலிருந்தே அஸ்திவாரம் நீங்கள் வந்து போட ஆரம்பிச்சிடணும், சரிங்களா? உங்களுடைய பணியை இன்றிலிருந்தே எப்படி படிக்கணும், அதற்குண்டான திட்டங்களை வகுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பெரும்பாலும் குறைந்தபட்சம், அதாவது ஒரு தேர்வுக்கு முன்பு குறைந்தது 6 மாதத்துக்கு முன்பாக ஏற்கனவே படித்தவர்கள் 6 மாதம் குறைந்தபட்சம் படித்தாகணும். புதிதாக தயாராகின்ற நண்பர்கள் இன்றிலிருந்தே, அதாவது இந்த செய்தி அறிந்த உடனே உங்களை தயார்படுத்திக் கொள்வதற்கான சூழலை உருவாக்கி கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம அதை தான் நம்ம வந்து சொல்கிறோம், சரிங்களா? கண்டிப்பாக இந்த செய்தி உங்களுக்கு ஒரு உந்து சக்தியாக, ஊக்க சக்தியாக, தேர்வில் வெற்றி பெறுவதற்கான ஒரு அஸ்திவாரமான ஒரு செய்தியாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய பணியை இன்றிலிருந்தே தொடங்குங்கள், சரிங்களா? உங்களுக்கு அப்போ தான் ஒரு ஐடியா கிடைக்கும். இன்றிலிருந்தே ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா எப்படி படிக்கணுன்றது தெரியும். அதுக்கப்புறம் அடுத்தடுத்து எப்படி பாடங்களை திட்டமிடுறது, குறிப்பெடுப்பது, பயிற்சி எடுப்பது, நேரத்தை எப்படி கையாள்வது போன்ற பல்வேறு குழப்பங்கள் இன்றிலிருந்தே நீங்கள் ஆரம்பித்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தீர்வு கிடைக்கும், சரிங்களா? இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு அமையும். இன்றிலிருந்தே நீங்கள் வந்து அடுத்த 2023க்கான கால அட்டவணையில் உள்ள பணியிடங்களில் நீங்களும் ஒருவர் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே. இந்த தகவல் உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.